மதுரை மாவட்டத்தில் ஒரு சிறிய கிராமத்தில் வசித்து வருபவர் பெயர்தான் ராமு. அவர் ஒரு சமையற்காரர். அவருடைய சமையல் எந்த அளவுக்கு சுவையானதோ அந்த அளவிற்கு இனிமையானவர். அந்த ஊரில் அவரை அனைவருக்கும் பிடிக்கும் அத்தகைய நல்ல குணமுள்ளவர். ராமு சிறு வயது முதலே பல கஷ்டங்களை எதிர்கொண்டான். சிறு வயதிலேயே தன் பெற்றோர்களை ஒரு விபத்தில் இழந்து விட்டார். நன்றாக படிக்கும் மாணவன் எனினும் அன்றாட தேவைக்கு கூட பணம் இல்லாததால் பள்ளி படிப்பை பாதியிலேயே கைவிட்டார். தனக்கு தெரிந்த சமையல் தொழிலையே கைப்பற்றி அவர் தற்பொழுது வரை ஐம்பது வருடங்களாக கோவில் மற்றும் வீட்டு விசேஷங்களுக்கு சமைத்து பரிமாறி வருகின்றார். அவருக்கு ஒரு பெண் குழந்தை அமுதா, வயது இருபது. தனக்கு பணம் கஷ்டம் அவ்வப்போது இருந்தாலும் தன்னுடைய மகளான அமுதாவிற்கு அதை என்றுமே காட்டிக்கொண்டதில்லை. எந்த காரணத்தால் அவருடைய கல்வி தடைப்பட்டதோ அதே போன்ற பாதிப்பு தன்னுடைய மகளுக்கு வரக்கூடாது என்று அந்த ஊரிலேயே சிறந்த பள்ளியில் படிக்க வைத்தார். அமுதா மிகவும் நன்றாக படிப்பாள். அப்பா போலவே வகுப்பில் என்றுமே முதல் மதிப்பெண் பெற்று தேர்ச்சி அடைவாள். அப்பா அப்பா மீது அதிக அன்பு கொண்டவள். ஆனால் அவரை விட அதிகம் படித்தவள் என்று கொஞ்சம் ஆணவமும் இருந்திருந்தது. எனக்கு மட்டும் ஏன் இவ்வளவு கஷ்டம்? என் அப்பா இப்பொழுது வரை கஷ்டப்படுகின்றார். நான் ஒரு மிகப்பெரிய குடும்பத்தில் பிறந்திருந்தால் நான் என்றுமே சந்தோஷமாக இருந்திருப்பேன். நான் பள்ளியில் முதல் மதிப்பெண் எடுக்கின்றேன், எனக்கு ஏன் இவ்வளவு கஷ்டம் என்று ஆண்டவனை அடிக்கடி இந்த மாதிரி புலம்பிக் கொண்டே இருப்பாள். அவற்றை ராமு கவனித்து கொண்டே வந்தார். ஒரு பிரச்சனை முடிந்தால் இன்னொரு பிரச்சனை வந்து விடுகின்றது. இதற்கு ஒரு முடிவே இல்லையா? என்ன வாழ்க்கை இது என்று நாளுக்கு நாள் அந்த அமுதாவின் புலம்பல் அதிகரித்து கொண்டேதான் போனது. தன்னுடைய மகள் இப்படி புலம்பிக் கொண்டிருப்பதை பார்த்த ராமு ஒரு நாள் அழைத்து, ஏன் அம்மா இப்படி புலம்பிக் கொண்டிருக்கின்றாய்? கஷ்டங்கள் அனைவருக்கும் பொதுவானதுதான் மகளே. வாழ்க்கை என்றால் கஷ்டங்கள் இருக்கத்தான் செய்யும். இதற்காக வாழ்க்கையை வெறுக்கக்கூடாது என்று புரிய வைக்க முயன்றார் ராமு. இல்லையப்பா, உங்களுக்கு ஒன்றும் தெரியாது. இந்த காலத்தில் எங்களுக்கு ஆயிரத்தெட்டு பிரச்சனை இருக்குது. அதெல்லாம் சொன்னால் உங்களுக்கு புரியாது. ஏன் ஏன் நீங்கள் வந்து இன்னும் உங்கள் காலத்திலேயே இருக்கீங்க என்றாள் அமுதா. காலம் என்னம்மா காலம், கஷ்டங்கள் என்றும் ஒன்று தான். சொல்லப்போனால் அன்று எனக்கு கிடைக்காத பல இன்பங்களும் வாய்ப்புகளும் உனக்கு இன்று மிக எளிமையாக கிடைத்து கொண்டிருக்கின்றது. நாம் என்றும் வாழ்வின் இன்பங்களை எண்ணி பார்க்கமே வேண்டுமே தவிர துன்பங்களை அல்ல என்று மீண்டும் புத்திமதி கூற முயற்சித்தான். அப்பா, சமையல் போல எல்லாம் எளிதுன்னு நீங்க நினைக்காதீங்க, உங்களுக்கு ஒன்றும் தெரியாது என்று கூறினாள் அமுதா. அவள் கொண்ட ஆணவமும் ராமு கூறும் உண்மைக்கு செவி சாய்க்க விடாமல் அவளை தடுத்து கொண்டிருந்தது. ராமுவிற்கு புரிந்துவிட்டது, இனி அமுதாவிடம் பேசி பயனில்லை என்று. சரியம்மா, எனக்கு புரியவில்லைதான், என்னுடன் வா சமையலறைக்கு என்று அமுதாவை அழைத்து கொண்டு சமையலறைக்குள் நுழைந்தான். அடுப்பில் மூன்று பாத்திரங்களை வைத்தான். அதில் தண்ணீரை ஊற்றி கொதிக்க வைத்தான். என்னப்பா செய்றீங்க? எதுக்கு என்னை கூட்டிட்டு வந்தீங்க சமையலறைக்குள்ள? படிக்க நிறையா இருக்கு, நான் போகணும், என்னை விடுங்க என்று பொறுமையின்றி தவித்தாள்.
சிறிது நேரம் பொறு அமுதா என அவளை நின நிதானப்படுத்தினார் ராமு. ஒரு உருளைக்கிழங்கு, ஒரு முட்டை மற்றும் சிறிது காப்பி கொட்டைகளை எடுத்து வந்தார். அமுதா, இந்த மூன்றையும் ஒரு பாத்திரத்தில் போடு என்று மூன்று பொருட்களையும் அமுதாவின் கையிலேயே கொடுத்தார் ராமு. கொதிக்கும் நீரில் மூன்று பொருட்களையும் போட்ட பின்பு அடுப்பின் தீயை இன்னும் அதிகப்படுத்தினார் ராமு. சிறிது நேரம் கழித்து மூன்று பாத்திரங்களையும் எடுத்து உள்ளே போட்ட பொருட்களை தட்டில் வைத்தார். அமுதா, இதோ உருளைக்கிழங்கு, இப்பொழுது எப்படி உள்ளது என ராமு கேட்க, முன்பு கடுமையாக இருந்தது, கெட்டியாகவும் இருந்தது, ஆனால் இப்பொழுது மென்மையாகிவிட்டது பாப்பா என்று சொன்னாள் அமுதா. இந்த முட்டை எப்படி இருக்கின்றது? கீழே போட்டால் உடையும் முட்டை, ஆனால் இப்பொழுது உடையாதது போல அதன் புறப்பகுதி வலு பெற்று உள்ளது அப்பா என்று சொன்னாள். சரி அமுதா, அந்த காப்பி கொட்டையை ஊற்று. இருவரும் காப்பியை ஊற்றி குடித்தனர். காஃபியின் சுவை அமுதாவிற்கு இன்பம் அளித்தது. இது எப்படி உள்ளது என்று கேட்டார் ராமு. மிகவும் அருமையாக உள்ளதப்பா என்று சிரித்துக்கொண்டே கூறினாள். இதுதானம்மா வாழ்க்கை. வாழ்க்கையின் துன்பங்கள் வெந்நீரை போல சுடும். நாம் கடுமையாக அந்த உருளைக்கிழங்கு போல இருந்தால் மென்மையாகி விடுவோம். மென்மையான முட்டையைப் போல இருந்தால் கடுமையாகி விடுவோம். ஆனால் அந்த காஃபி கொட்டைகள் போல வெந்நீரோடு கலந்து அவற்றை ஏற்றுக்கொண்டால் வாழ்க்கையே சுவையாகிவிடும். நீ எதை தேர்ந்தெடுக்கப் போகின்றாய் என்று சொன்னார் கேட்டார் ராமு. காபி கொட்டைகள் அப்பா, அதுவே எனக்கு வாழ்க்கையை மகிழ்ச்சியாக கொடுத்துவிடும், வாழ்வதற்கு வழிவகுக்கும் என்று உணர்ந்து கொண்டாள் அமுதா. உங்களுக்கு ஒன்றும் புரியாது என்று தெரியாது என்று உங்களுக்கு கூறிய கூறியதை நினைத்து நான் இப்பொழுது வருத்தப்படுகின்றேன். என்னை மன்னித்து விடுங்களப்பா. அறிவுக்கும் கல்விக்கும் சம்பந்தம் இல்லை. நீங்கள் தான் சிறந்த அப்பா. என் தவறை நான் தற்பொழுது உணர்ந்து என்னுடைய வாழ்க்கையில் உண்மையான ரகசியத்தை மனதாக நான் ஏற்றுக்கொள்கிறேன் என்று சொன்னாள் அமுதா. கண்டிப்பாக இது ஒரு அருமையான பதிவு தான். ஸோ இந்த பதிவு கேட்டதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா நிறைய பேர்த்துக்கு நிறைய விஷயங்களை வந்து தெரிஞ்சிருக்கும்னு நான் நினைக்கிறேன். அதாவது வாழ்க்கையில் வந்து நிறைய கஷ்டங்கள், இன்பம் துன்பம் எல்லாத்துக்கும் இருக்கிறது தான். ஆனால் அந்த எல்லாத்தையும் வந்து நம்ம வாழ பழகிக்கணும். அந்த பிரச்சனையை நம்ம எப்படி சரி செய்யணும் அப்படின்றதையும் தெரிஞ்சுக்கணும். அதை தெரிஞ்சுக்கிட்டீங்க அப்படின்னாவே முக்கால்வாசி பேருக்கு பிரச்சனையே இருக்காது. அதுக்கு சாம்பிள் தான் இந்த முட்டை, உருளைக்கிழங்கு, இந்த காப்பி கொட்டை எல்லாமே. ஸோ இதை இதிலேருந்து நீங்கள் தெரிஞ்சுக்கிட்டதை மறக்காமல் உங்களோட கமெண்ட் பாக்ஸில் சொல்லுங்கள். இந்த வீடியோ பற்றி என்ன நினைக்கிறீங்க அப்படின்றதையும் சொல்லுங்கள். இந்த வீடியோவை மற்றவங்களுக்கு ஷேர் பண்ணுங்கள். கூடவே நம்ம சேனலையும் சப்ஸ்கிரைப் பண்ணி விட்டுருங்க. Thank you for வாட்சிங்.
இது போன்ற செய்திகளை உடனுக்குடன் நீங்கள் தெரிந்து கொள்ள மறக்காமல் எங்களுடைய சேனலை சப்ஸ்கிரைப் செய்யவும், கூடவே பக்கத்தில் வரும் பெல் ஐக்கானையும் கிளிக் செய்யவும்.